இதில் பார்த்தால் அவ்வளோ மோசமான ரசாயனங்கள், மர்க்கரி உள்ளிட்ட சல்பர் உள்ளிட்ட அத்தனை திடக்கழிவும், டயாக்சின் உள்ளிட்ட அத்தனை கழிவுகளும் இதில் கலந்து கொண்டு இந்த தண்ணீர் தான் லட்சக்கணக்கான மக்கள், தமிழக மக்கள் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகள் இந்த தண்ணீரை தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தண்ணீர் தமிழ்நாட்டில் உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், இந்த மாவட்டத்தில் உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் இந்த சாக்கடை தண்ணி, கழிவு தண்ணி, ரசாயன கழிவைத்தான் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை. இதை குடித்தால் கேன்சர் வரும், நீரிழிவு நோய் வரும், மூளை பிரச்சனை வரும், சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனையிலிருந்து எல்லாம் ஆண்மை குறைவிலிருந்து அத்தனை பிரச்சனைகளும் இந்த தண்ணீரை குடித்தால் வரும். ஆனால் இவ்வளோ தெரிந்தும் எந்த அரசும் இன்னும் நடவடிக்கை எடுக்காதது இது கண்டிக்கத்தக்கது. பசுமை தீர்ப்பாயம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே இந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம், சவுத் கிரீன் பெஞ்ச், இவர்களாகவே இந்த வழக்கை சுயமாக எடுத்து பிறகு ஒரு நிபுணர் குழு வைத்து இடைக்கால ஒரு அறிக்கையை தயாரித்தார்கள். அந்த அறிக்கையின்படி பசுமை தீர்ப்பாயம் தமிழக அரசிற்கும் கர்நாடக அரசிற்கும் ஆணையிட்டது, உடனடியாக இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று. ஆனால் எந்த தீர்வும் வரவில்லை. பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பசுமை தீர்ப்பாயம் ஒரு இடைக்கால தீர்ப்பை வழங்கியது. அதன் பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லை. பிறகு இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பசுமை தீர்ப்பாயம் இறுதி தீர்ப்பை வழங்கியது. இந்த இறுதி தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் உள்ள தலைமை செயலாளர், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள தலைமை செயலர், பிறகு தமிழ்நாட்டில் உள்ள pollution board, Karnataka pollution board, மத்தியில் உள்ள pollution board, central pollution board, பிறகு அத்துணை துறைகள் உள்ள செயலாளர்கள் எல்லாம் இந்த தீர்ப்பிலே வைத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுத்திகரிப்பு ஆலைகளை கர்நாடகாவிலே அமைக்க வேண்டும், இந்த தண்ணீரை மாசுபடு மாசில்லாமல் பாதுகாக்க வேண்டும் என பல வகையான தீர்ப்புகளை வழங்கியும் இன்னும் எந்த நடவடிக்கையும் இல்லை.